எங்க போயிரோம் எச்சி நம்மள போயிரோம் பேசி நம்மள நம்மளுடைய ஆரையில இருந்து நீ ஓசைல வர ஓசைகளை ஒடிக்கிற ஓசைகளை கொட்டு பார் கை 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 கரோ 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 आजा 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 சுடா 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 आजा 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 சுடா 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 கால் வெட்டி விடுறது கடையார் நம்ம படையை ஆரையமறன் मारे நம்ம நடக்கு கலாரம் காம்ப் பிடியூ இவரை யாரும் ஸ்பெய் பண்ணிருந்தீங்கன்னா கிளியருடைய ரெட்ல பண்ண கிளிக் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் பட்டை பண்ணிக்க பெல் பட்டன் பண்ணும்போது பண்ண போது ஒரு ஆப்ஷன் வரும் அந்த ஆள் கிளிக் ஒவ்வொரு வீடியோ கொண்டு உங்களுக்கு காட்டும் நம்ம வீடியோ அப்படின்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே நல்ல பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க